Viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற வானத்தை போல சீரியலில் ஆக்ட் பண்ணுற ராஜபாண்டி அவங்க லவரோட ஃபோட்டோவை ரிவியல் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சூப்பர் ஹிட் சீரியல் தான் vanathai pola serial. இந்த சீரியல் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற ஒரு சீரியல்னே சொல்லலாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த சீரியலோட ப்ரோமோ ஆகட்டும், இதோட எபிசோட் ஆகட்டும், மற்ற சீரியல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இதோட வியூஸு, கமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து வேறு லெவலில் தான் போயிட்டு இருக்குதுன்னே சொல்லலாங்க. அண்ட் இது வந்து அண்ணன் தங்கச்சியை பேஸ் பண்ண ஸ்டோரி அப்படிங்கிறதாலே இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இதில் துளசியோட ஹஸ்பண்டாக ராஜபாண்டி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட ரியல் நேம் கார்த்திக். கார்த்திக் நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கு நல்ல நேம் வாங்கி கொடுத்த ஒரு சீரியல் என்னென்னா கண்டிப்பாக அது வானத்தை போல சீரியல் தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவே இன்னசென்ட்டாக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. துளசி மேலே இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த லவ், கேர் இது எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே அழகாக வந்து வெளிக்காட்டியிருப்பாங்க. எப்போ துளசியை மேரேஜ் பண்ணாங்களோ அதுக்கப்புறத்துலேருந்து வர எபிசோட்ஸ்லேருந்தே இவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. Because வந்து துளசி மேரேஜுக்கு அப்புறத்துலேருந்தே வந்து இவங்க ஹீரோயிசம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து அழகாக வந்து அவங்களோட நடிப்பை வந்து வெளிக்காட்டியிருப்பாங்க. ஸோ வந்து இவங்களுக்கு ஃபேன் பேஜுமே வந்து நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணுங்க. ரீசெண்டாக இவங்க அவங்க லவரோட ஃபோட்டோ வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இவங்க லவரோட நேம் வந்து காயத்ரி. இவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ இந்த ஃபோட்டோவை வந்து அவங்க ஷேர் பண்ணதுலேருந்து அவங்க ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பர்பான ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விஷஸ் வந்து சொல்லிடலாம். ஸோ இதே மாதிரி நிறையா சீரியல் ரிலேட்டடான அப்டேட்ஸை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.